வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திரும்பவும் நீங்க நான் ஆண்டாள் திருப்பாவை இல்லையா? இப்போ திருப்பாவையில 20வது பாசுரம் இன்னைக்கு 33 அமரருக்கு முன் சென்று அப்படின்ற பாசுரம். இதுல ஆண்டாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆண்டாள் நம்மளுக்கு லைஃப் ஸ்கில் தானே கத்துட்டு வராங்க. நீ இப்படி இப்படி இருக்கணும், இப்படி பிளான் பண்ணி இதுல லீடர்ஷிப் எடு எல்லாம் சொன்னவங்க எக்ஸிகியூஷன் பார்ட்டையும் நம்மளுக்கு சொல்லி தராங்க. ஒன்னு பிளான் பண்ண அடுத்தது எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது, எப்படி நடக்கிறது அது அப்படின்றத வந்து அழகா வந்து எப்படி நடத்தணும் அப்படின்றத. இப்ப வந்து மார்கழி திங்கள்ல வந்து நீராடேலோ ரொம்ப வாயின்னு கூப்பிடுறாங்கல்ல, எல்லாரும் குளிக்கலாம் வாங்க. அந்த பக்தின்ற இதுல அந்த பெருமாளுடைய ஐக்கியமா இருந்துக்கு இல்லையா, அந்த பரமாத்மா ஜீவாத்மாவோடு கலக்கிறது தான் நீராட்டல் இல்ல. அந்த நீராட்டலுக்கு இப்ப எப்படி யார் நீராட்ட போறாங்க நம்மளுக்கு அப்படின்றதுதான். சரி, 3 பாசுரமா யாரை எழுப்புறோம்? நப்பின்னைய. நப்பின்னை யாரு? தாயார் இல்லையா, கண்ணனோட மனைவி. அப்ப அவங்களதான் நம்ம எழுப்புறோம். ஏன்னா அவங்கதான் நம்மளுடைய குரு ஆச்சாரியன். அவங்கள பிடிச்சிருந்தா பெருமாள்கிட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு இல்லையா. ஆனால் இதுல நம்மளுக்கு எவ்வளவு அழகழகான விஷயங்களை கத்து தராங்க. ஒரு விஷயம் வந்து ஸ்பிரிச்சுவலா போனோம் அப்படின்னா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னா, வா இது ஒரு நோன்பு இருக்கிறோம் நம்ம, வா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கலாம், இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தராங்க. அப்புறமா அந்த ஆய்ச்சியர்களை எழுப்புற மாதிரி மெல்லமா நம்ம மனச பக்குவமா எழுப்புறாங்க. அந்த மனசு எவ்வளவு சோம்பலா இருக்கும் இல்ல, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அலாரம் வச்சா கூட 5 நிமிஷம் கழிச்சு எழுந்துக்கலாம், 5 நிமிஷம் கழிச்சு எழுந்துக்கலான்ற மாதிரி இருக்கும்ல. அப்ப நம்ம மனம் விதவிதமா இருக்கிறது, விதவிதமான ஆய்ச்சியர்களை எழுப்புற மாதிரி எழுப்புறாங்க. அப்புறம் நம்மளுக்கு என்ன சொல்லி தராங்க? பாகவத சம்பந்தத்தோட நம்ம இருக்கணும், சத் சங்கத்துல இருக்கணும், இறைவனை தேடுறவங்க கூட இருக்கணும், இறைவனுக்கு எதிரா இருக்கிறவங்களுக்கு எதிரா நின்று கருத்தை எதிர்த்து சொல்றதுக்கு தைரியமா இருக்கணும். இதெல்லாம் சொல்லி தராங்க இல்லையா. அப்புறம் என்ன சொல்லி தராங்க? அப்படி ஒரு பாகவத சம்பந்தத்துல நம்ம இருக்கோம், ஒரு இறைவனுக்கான ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது முன்னெடுத்து செய்யணும். உங்கள் புழக்கடை தோட்டத்துல சொல்றாங்கல்ல, தலைவியாக்கி ஆயிடுச்சிய. அப்ப அடுத்து என்ன சொல்லி தராங்க? ஏதோ ஒரு விஷயம், ஒரு பெரிய காரியம் நடக்கும் பொழுது அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம ஒத்து போய் ஏதோட குறை இருந்தா கூட நான் தான், நானே தான் ஆயிடுங்க, நான் தான் சொல்லிட்டு நம்ம அங்க நம்ம சரணாகதி பண்ணணும். யாருக்கு? பெருமாளுக்கு பண்றோமோ இல்லையோ, பெருமாளுடைய சேவையில இருக்கவங்க, கைங்கரியத்துல இருக்கவங்களுக்கு நம்ம சரணாகதி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க ஆண்டாள்? மெல்லமா அப்படி எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு சத் சங்கத்துல இரு, முன்னெடுத்து எல்லாம் பண்ணு, பொறுத்து போ, எல்லாத்துக்கும் நான் தான் சொல்லி உனக்கு சரணாகதி பண்ணு, இப்ப குருவை கையில பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமா பெருமாள் இருக்கிற இடத்த கூட்டிட்டு போய் அங்க தாயாரை தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க நம்மளுக்கு இல்லையா. எந்த மூலை எந்த வழியெல்லாம் போறோமோ, யார் வழியெல்லாம் போறோமோ அவங்களுக்கு நன்றியோடு இருக்கணும். யாரு நம்மளுக்கு ஒரு சின்னதா அந்த பெருமாளை கை காமிச்சு கொடுத்தா கூட நன்றியோடு இருக்கணும். அப்ப அதெல்லாம் காமிச்சு கொடுத்தவங்க அடுத்து என்ன பண்றாங்க? நேரா நம்மளுக்கு தாயாரை காமிச்சு கொடுக்கறாங்க, நப்பின்னைய காமிச்சு கொடுக்கறாங்க. இது எவ்வளவு அழகு இல்ல? இப்ப தாயார்கிட்ட போயிட்டு எழுப்புறது மட்டும் இல்ல, நாங்க வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம் கேளு, இதெல்லாம் சொல்லி கொடுன்னு சொல்லிட்டு இப்ப நீ எங்களுக்கு என்ன பண்ணணும் தெரியுமான்னு சொல்றதா இந்த பாசுரம். எவ்வளவு அழகா இருக்கு இல்ல? நம்மள அப்படி அழகா அந்த ஒரு பிளானிங் ஸ்கீம் வருது இல்ல, எவ்வளவு நல்ல நீட்டா இருக்குல்ல. இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கூட பிளான் பண்ணணும். ஆனால் நமக்கு இதுலதான் சொல்றாங்க. செய்யலாமா? இப்ப முதல்ல அந்த பாசுரத்தை சொல்லலாமா? 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனே இப்போதே எம்மை நீராட்டேலோ ரம்பாவாய். இப்படிதான் வருது இந்த பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று அப்படின்னும் பொழுது என்ன அப்படின்னா, 30 முக்கோடி தேவர்கள் சொல்லுவோம்ல, வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினிகள், அது மாதிரி அந்த 30 முக்கோடி தேவர்களுக்கும் முன்ன போவானாம். எதுல முன்ன போவானா, அவங்களுக்கு லீட் எடுத்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரத்துக்கு முன்னாடியே போயிடுவானாங்க அவங்கள காப்பாத்துறதுக்கு. பெருமாள் என்ன பண்றாங்க, இப்ப கண்ணனை எழுப்புறாங்க. ஏன்னா போன பாசத்துல கண்ணனும் வரத்துக்கு ட்ரை பண்ணா இல்லையா, இப்ப அவனை எழுப்பி பார்ப்போன்ற மாதிரி முதல்ல அவனுக்கு தான் இது பண்றாங்க. வந்து அந்த மாதிரி தேவர்களை காக்கிறதுக்காக முன்ன போற. கப்பம் தவிர்க்கும் கலியே, கப்பம் போது அவங்களுக்கு ஒரு துன்பம் ஒரு கஷ்டம் வரத்துக்கு முன்னாடி அதை தவிர்த்துருவானா. பிரச்சனை வரதுக்கு முன்னாடி அங்க போய் அதை ஸ்டாப் பண்ணிடுவானா தேவர்களுக்கு. எவ்வளவு ஒரு கிரேட்டான விஷயம். அதை கப்பம் தவிர்க்கும் கலியே, மிடுக்கானவன் அவன். மிடுக்கு கலி அப்படின்னா மிடுக்கானவன். திருமங்கை ஆழ்வார கலியன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ கலியே அப்படின்ட்டு அவனை கூப்பிடுறாங்க. செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பமுடையாய்னா ரொம்ப நேர்மையானவனா. பெருமாள் வந்து யாருக்கு என்னென்ன பண்ணணுமோ அவங்கவுங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்றவனா. அப்ப அது எவ்வளவு அழகான ஒரு விஷயத்த வந்து பெருமாள் வந்து அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி இருப்பாராம். கேட்டவருக்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். எவ்வளவு ஸ்வீட் இல்ல? அப்ப வந்து செப்பமுடையாய் திரளுடையாய். எதுல அவனுக்கு திறமை அப்படின்னா, தன்னுடைய பக்தர்களுக்கு யாரெல்லாம் துன்பம் கொடுக்குறாங்களோ அவங்கள அழிக்கிறதுல அவ்வளோ திறமையானவனா அந்த பெருமாள். அந்த திரளுடைய அப்படிப்பட்ட இதுவான். கனைத்திலம் கற்றெருமையில பார்த்தோம்ல, நண்பனுக்கு நண்பன் நண்பன் சொல்லிட்டு நம்மளுக்கு யாராவது கஷ்டம் கொடுத்தா அவங்கள அழிச்சிருவான் பெருமாள் இல்லையா? மாற்றாரே மாற்றழிக்க, அது மாதிரி அந்த ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டான். அப்படி வந்து திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. இந்த மாதிரி பேட் பீப்புள் இருக்காங்க இல்லையா, இந்த அரக்க குணம் இருக்கு இல்லையா, அரக்கர்கள் இருக்காங்க இல்லையா, இப்ப அழிக்கிறதுனா அவங்கள என்ன அழிக்க போறாங்க? அந்த உடல்ல இருந்து அவங்கள அழிச்சு அந்த ஆன்மாவை நல்ல பாதையில திருப்புறது இல்ல, அதுதானே பெருமாள் பண்றான். அப்போ செற்றார்க்கு வெப்பம், அந்த மாதிரி ஒரு அரக்க குணம் உடையவங்களை எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் டெரர் பீஸா இருப்பாராம். வெப்பம் கொடுக்கும் அவங்களுக்கு, அவ்வளவு ஜுரம் வந்துருமா இவரை பார்த்தா, அந்த மாதிரி இருப்பாராம். விமலா அப்படின்றார். அவங்களுக்கு எல்லாம் பயத்தை கொடுத்த அந்த அளவுக்கு அவங்களை அழிச்சிடுற அந்த மலம் அப்படின்னா வந்து அசுத்தம், ஒரு அழுக்கு. விமலா அப்படின்னா பரிசுத்தமானவன். சோ பெருமாள் இப்படி எல்லாம் கூப்பிடுறாங்க. கண்ணன் என்ன பண்ணிட்டான், நீ போன பாசுரத்துல என்ன சொன்ன, தாயார் வந்து உனக்கு வந்து நீ என்ன பண்ணாலும் உனக்கு கருணை கொடுக்க மாட்டான்னு தானே கடைசியில நீ நான் புலம்பல, ஆனா நீ எனக்கு கருணை கொடுக்க மாட்டேன்றன்னு சொல்லிட்ட இல்லையா, நீ தாயார சொல்லிட்டா நான் கண்டுக்க மாட்டேன்னு சைலண்டா இருந்துட்டான். இதுதான் அங்க தாயாரை நம்ம ஏதாவது சொன்னா பெருமாள் கோச்சின்றார், தாயாரை பிடிச்சிட்டோன்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணிடுவார். சோ என்ன பண்ணிட்டான் அவன், அப்படி கோச்சிட்டானான். உடனே இவங்க பார்த்தாங்களா, ஆமா இல்ல நம்ம இப்ப வந்து தாயாரை தான் பண்ண சொல்லணும், விமலா துயிலழாய் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் அப்படின்றாங்களாம். செப்பென்ன மென்முலை செவ்வாய் அப்படின்னும் பொழுது அவ்வளவு மென்மையான மார்பகங்கள் உடையவளே. மார்பகம்ன்றது எதை குறிக்குது? அந்த தாயோட இதயத்தை, அந்த இதயத்துல நம்மளுக்காக சுரக்கிற அந்த கருணைய இல்லையா? அவ அப்பேற்பட்டவ, அவ தாய்மை இருக்கும் இல்ல, அவ அம்மா இல்ல, அப்ப அந்த நம்ம மேல இருக்கிற பாசம் எப்படி இருக்கும் அவளுக்கு, அவ்வளவு மென்மையானவளா அவ. செப்பென்ன மென்முலை செவ்வாய், அவ வாய் வந்து அப்படியே அந்த கடாட்சித்து நம்மளுக்கு அருள் புரியும் போது அந்த திருவாயிலேருந்து அத்தனை அந்த அந்த நல்ல வார்த்தைகள் வர அவ்வளவு அழகான ஒரு வாயை உடையவளே. செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். அப்படி அவளோட இடை எப்படிப்பட்ட இடை, அப்படி பிளாஷ் அடிக்குமா அந்த மின்னல் மாதிரி அப்படி அப்படி சுருக்கிட்டு இருக்கிற இடை, அழகு. மகாலட்சுமி அழகுக்கும் எதுக்குன்னா ஒரு இடத்துல வந்து அந்த அமைதிக்கும், இதுக்குதான் வந்து மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்கள். ஒரு இடத்துல வந்து அன்பு, அமைதி, அழகு இதெல்லாம் சேர்ந்துருக்கலாம், அங்க மகாலட்சுமி கடாட்சி இருக்குன்னு அர்த்தம். அப்ப சிறுமருங்குல் அப்படின்னு சொல்லிட்டு நப்பின்னை அப்படி யார சொல்றாங்க, இங்க யாரு இது இல்லையா, இங்க தாயார் யாரு, நப்பின்னை தானே. நப்பின்னை நங்காய், நல்ல பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. நங்காய் திருவே அடுத்து அப்படி கூப்பிடுறாங்க. யார் நம்ம யார சொல்லுவோம், அந்த திருமகள். யார் திருமகள்? தாயார் மகாலட்சுமி தான் திருமகள் இல்லையா? திரு அப்படின்னாலே செல்வம் இல்லையா, ஸ்ரீ அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. அப்ப திருமகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப நம்மளுக்கு செல்வம் யார், நம்மளுக்கான செல்வம் நம்மளுடைய குரு ஆச்சாரியன் அந்த தாயார் தானே. அதனாலதான் அவளை ஸ்ரீ திரு அப்படின்றோம் இல்லையா? அப்ப அவளுக்கு யாரு அப்படின்னா திருமால். அவளுடைய திரு யார்? பெருமாள் இல்லையா? அவருக்கு யார் திருன்னா நாம தான், அவரோட செல்வங்கள் தான் நாம தான். சோ இதெல்லாம் ஒரு சர்க்கிள் இல்லையா? இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கிற அந்த குரு யாரு, அந்த மகாலட்சுமி இல்லையா? திருவே அப்படின்ட்டு அவளை கூப்பிடுறாங்க. அதாவது சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் எழுந்திருமா என்ன அப்படின்னு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுதான், பிரீத்தி ஆயிடுறாளாம் தாயார். நான் தூங்கலாம் இல்ல, உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கனே அப்படின்னு சொல்றாளாம். அப்ப உடனே இவங்க சொல்றாங்களா, யாரு, ஆண்டாள் தான் இவங்க சொல்ற மாதிரி, உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனே இப்போதே எம்மை நீராட்டேலோ ரம்பாவாய்.
இப்ப லேடிஸ்க்கு தெரியும்ல, இப்ப நம்ம வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்போம். இப்ப நவராத்திரி போது, வரலட்சுமி நோம்பு போது, அப்போ ஒரு நோம்பு பண்டிகை ஏதாவதுன்னா என்ன பண்ணுவோம்? வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்போம். அதுல என்ன பண்ணுவோம்? சீப்பு, கண்ணாடி எல்லாம் வச்சு கொடுப்போம்ல, விசிறி, அப்புறம் ரவிக்க பிட்டு எல்லாம் வச்சு கொடுப்போம்ல, மங்கள பொருள், வளையல், கண்மை எல்லாம் வச்சு கொடுப்போம்ல. அப்படி இப்ப எங்களுக்கு அடுத்தது அந்த மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு கொடு. உக்கமும் அப்படின்னா அந்த விசிறி, தட்டொழியும்னா கண்ணாடி. சோ இதெல்லாம் வந்து சுபத்துக்கானது, மங்கள பொருட்கள். இதெல்லாம் வச்சு உக்கமும் தட்டொழியும் தந்து, இது மூலமா நீ என்ன பண்ற தெரியுமா? நீ அப்படியே அந்த கண்ணனையே எங்களுக்கு தந்துடேன். எப்படி நந்தகோபர் வந்து அம்பரமே தண்ணீரேல வந்துட்டு வந்து எல்லாருக்கும் அந்த நீரையும் சோறையும் மட்டும் கொடுக்கலையா, இந்த கண்ணனையே எடுத்து கொடுக்கறாருல. அப்படி நீ இப்ப என்ன பண்ணு, உக்கமும் தட்டொழியும் தந்து எம்மை நீராட்டேலோ ரம்பாவாய். இப்போ மார்கழி திங்கள்ல முதல் பாசுரத்துல நீராட போலான்னு கூப்பிட்டாங்கல்ல, நாமளே குளிக்க முடியாது. எப்படி அந்த பக்தானுபவத்துல பெருமாளோட எம்பிரானோட சேரறதுக்கு நம்மளால முடியாது. அப்ப தாயார் வந்து நம்மள நீராட்டணும், தாயார் கை பிடிச்சு பெருமாள்கிட்ட கூட்டிட்டு போகணும். அதுதானே அனுபவம் இல்லையா? அந்த குளிர்ச்சி எப்பேற்பட்ட குளிர்ச்சி இல்லையா? அந்த அப்படியே அந்த பெருமாளோட ஐக்கியம் வர மாதிரி நினைச்சு பார்க்கும்பொழுது அதை தாயார் மட்டும்தான் செய்ய முடியும், நம்மளால செய்ய முடியாதுன்றதால தாயார் இப்ப அந்த விண்ணப்பத்தை சொல்றாங்க, அந்த ரெக்வஸ்ட் சொல்றாங்க. வந்துட்டு உக்கமும் தட்டொழியும் தந்து அப்படியே கண்ணனையே எங்களுக்கு தந்துடேன், அதுதான் நீராட்டுறது, அந்த நீராட்டலை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீராட்டேலோ எம் பாவாய் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. சோ இது மூலமா நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, குட்டி குட்டியா அடுத்தடுத்த ஸ்டெப் எப்படி வைக்கிறதுன்றத ஆண்டாள் நம்மளுக்கு வாழ்க்கைக்கும் கத்து தராங்க. அப்ப இன்னைக்கு மட்டும் இல்லாம 30 நாள் மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க திருப்பாவை சொல்றதுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.